Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பற்றி எதை பற்றி பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது என்னுடைய Facebook அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க ப்ரோ, அது வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மட்டும் இந்த பாதிப்பு ஏற்படாமல் பொதுவாக டோட்டலாக Facebook யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்பு வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்து எப்படி சேஃபாக இருக்கணும், அதாவது உங்களுடைய Facebook அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்களா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கிறது, அப்படியே ஹேக் பண்ணியிருந்தாலும் எப்படி வந்து அதுலேருந்து விடுபடுறது, தப்பிக்கிறது, இதுக்கப்புறமும் வந்து ஹேக் ஆகாமல் நம்ம வந்து எப்படி பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு Facebook யூஸ் பண்ணுற நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னங்கிறத அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கிறவங்க இல்லாதவங்களே கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கீங்க. ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சோசியல் மீடியா வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு வருவோம். சோசியல் மீடியான்னு எடுத்துக்கிட்டாலே பழைய காலத்துலேருந்து இருக்கக்கூடியது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Facebook. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைமே இருக்கும். ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. இப்போ அந்த அக்கௌண்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சேஃப் அண்ட் செக்யூராக நீங்கள் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறது வந்து பெருசு கிடையாது. அது வந்து எப்படி சேஃபாக யூஸ் பண்ணுறது தான் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நிறைய பொண்ணுங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா Facebook வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷேர் பண்ணுறது, வீடியோஸ், டிக்டாக் ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக இருந்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Facebook அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது ஃபோனில் வந்து லாகின் ஆயிருக்கா, உங்கள் ஃபோனை தவிர்த்துட்டு மற்ற ஃபோனில் யார்ட்டையாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணி லாகின் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இப்படி வந்து செக் பண்ணி சொல்லிட்டு சொல்லிடுறேன். ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே 3 கோட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைவசின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி அண்ட் லாகின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேர் are you logged இன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் சைடில் சி ஆல்னு ப்ளூ கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாகின்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோனில் மட்டும்தான் நீங்கள் வந்து லாகின் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய மொபைல் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு Redmi Note 5 வச்சுக்கோங்களேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் மட்டும்தான் லாகின் ஆயிருக்குன்னா ஓகே, பிரச்சனை கிடையாது. உங்கள் ஃபோனில் மட்டும்தான் லாகின் ஆயிருக்கு. மற்றபடி வேறு ஏதாவது Windows 7 இந்த மாதிரி OS ஏதாவது லேப்டாப்லேயோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ வந்து லாகின் ஆயிருக்கு, அது வந்து உங்களுடைய இல்லது, உங்களுடைய கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டவுட் ஏற்பட்டால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா log out for all season சொல்லிட்டு கீழே கொடுத்துருப்பாங்க பாட்டமில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டோட்டலாக உங்களுடைய Facebook வந்து எந்தெந்த ஃபோனெல்லாம் லாகின் ஆயிருக்கோ அந்த ஃபோனில் உள்ளது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாக் அவுட் ஆயிரும். ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Facebook வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கையில பழைய மொபைல் வந்து ஃப்ரெண்டுகிட்டயோ இல்லை ரிலேட்டிவ்கிட்டயோ கொடுத்துருப்பீங்க, ரீசெட் பண்ணாமல் எந்த ஒரு லாக் அவுட்டும் பண்ணாமல் அவங்க கூட எடுத்து வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீசன்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து ஆல் லாக் அவுட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய Facebook அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மொபைல்லாம் லாகின் ஆயிருந்ததோ அது எல்லாமே வந்து லாக் அவுட் ஆயிரும். உங்களுடைய மொபைல் முதற்கொண்டு லாக் அவுட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி வந்து லாகின் ஆயிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Facebook அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே யூசர் ஐடியும் தெரிஞ்சு பாஸ்வேர்டும் தெரிஞ்சு லாகின் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ண முடியாது. அதாவது 2 ஸ்டெப் அத்தன்டிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது யூஸ் 2 ஃபேக்சர் அத்தன்டிகேஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா you security மெத்தட்னு கேட்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கொடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து உங்களுக்கு ஓடிபி வந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ண முடியும். இப்போ வாட்ஸ்அப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து ஓடிபி வந்தால் தான் உள்ளே போக முடியும். அந்த மாதிரி இந்த ஒரு ஆப்ஷன் இதில் வந்து நீங்கள் கொடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே அந்த ஒரு பெட்டரான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேன் ஆன்கிற பட்டன் வந்து டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு வந்து சேஃபு. நீங்கள் மட்டும் கிடையாது, வேறு யாராக இருந்தாலுமே சரி உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டுன்னு தெரிஞ்சு அவங்களுடைய மொபைல் லாகின் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து ஓடிபி வரும் உங்கள் மெசேஜுக்கு. அந்த ஓடிபி வந்து அவங்ககிட்ட சொன்னால் மட்டும்தான் அவங்க ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Facebook வந்து யூஸ் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்டான வீடியோ. நிறைய வீடியோஸ்க்கெலாம் நிறையா எஜுகேஷன் என்டர்டெயின்மெண்ட்லாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுறீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான புத்தம்புது வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.